வணக்கம். எனது பெயர் எஸ். LEOPAUL. எனது பங்கு சிவகங்கை மறைமாவட்டம், காரைக்குடி செக்காலை புனித சகாயமாதா ஆலயம். சின்ன இயேசு சின்ன இயேசு, செல்ல இயேசு செல்ல இயேசு, பாலன் இயேசு நம்ம இயேசு, பாரினில் பிறந்தார் தேவன் இயேசு. அன்னை மரியின் மடியினிலே தவழ்கின்ற திருமகனே, உனக்கென கொடுக்கவே எனக்கொரு ஆசை, என்னை தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றே, என்னையே தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றே. சின்ன இயேசு சின்ன இயேசு, செல்ல இயேசு செல்ல இயேசு, பாலன் இயேசு நம்ம இயேசு, பாரினில் பிறந்தார் தேவன் இயேசு. சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள பூக்களை கொடுப்பதற்கு, சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள கனிகளை கொடுப்பதற்கு. ஆ ஆ சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள பூக்களை கொடுப்பதற்கு, சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள கனிகளை கொடுப்பதற்கு. காணிக்கை உகந்தது எதுவென்று எனக்கொன்றும் தெரியவில்லை, உனக்கென கொடுக்கவே எனக்கொரு ஆசை, என்னை தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றேன், என்னையே தருகின்றேன், நான் உம்மிடம் தருகின்றேன். சின்ன இயேசு சின்ன இயேசு, செல்ல இயேசு செல்ல இயேசு, பாலன் இயேசு நம்ம இயேசு, பாரினில் பிறந்தார் தேவன் இயேசு. சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள பொன் பொருள் கொடுப்பதற்கு, சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள அனைத்தையும் கொடுப்பதற்கு. ஆ ஆ சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள பொன் பொருள் கொடுப்பதற்கு, சின்ன சின்ன ஆசை மனசுக்குள்ள அனைத்தையும் கொடுப்பதற்கு, காணிக்கை உகந்தது எதுவென்று எனக்கொன்றும் தெரியவில்லை. உனக்கென கொடுக்கவே எனக்கொரு ஆசை என்னை தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றேன், என்னையே தருகின்றேன், நான் உம்மிடம் தருகின்றேன். சின்ன இயேசு சின்ன இயேசு, செல்ல இயேசு செல்ல இயேசு, பாலன் இயேசு நம்ம இயேசு, பாரினில் பிறந்தார் தேவன் இயேசு, அன்னை மரியின் மடியினிலே தவழ்கின்ற திருமகனே, உனக்கென கொடுக்கவே எனக்கொரு ஆசை என்னை தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றே, என்னையே தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றேன், என்னை தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றேன், என்னையே தருகின்றே, நான் உம்மிடம் தருகின்றேன்.
அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன்.